தற்காலிக பின்னடைவுக்காக நாம் நிரந்தர வெற்றியை இழக்க முடியாது. பரப்புரை கூட்டத்தில் ஸ்ரீதரன் தெரிவிப்பு.
சஹ்ரான் 15 தற்கொலை குண்டுதாரிகளை பயிற்றுவித்தார்.
உள்ளாட்சி தேர்தல் சூடு. அநுரகுமார இன்று வடக்கில் பிரச்சாரம்.
அமெரிக்க வரி விலக்கு, இலங்கையின் பெயர் இல்லை.
மக்களை அச்சுறுத்தி வாக்குவேட்டை நடத்தும் அநுர அரசு, சஜித் குற்றச்சாட்டு.
பிள்ளையானுடன் பேச ரணில் முயற்சி.
உயர்நீதிமன்றத்தை நாடி தீர்வை பெற்றுத் தருக, சட்டமா அதிபரிடம் சுமந்திரன் வலியுறுத்து. வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் சிலோன் மிரர் செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
பிள்ளையானுடன் பேச ரணில் முயற்சி. ரணிலிடம் CID விசாரணை. கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் வைக்கப்பட்டுள்ள சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனும் பிள்ளையானுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொலைபேசியில் உரையாட அனுமதி கோரியது தொடர்பாக குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. குறித்த கோரிக்கை முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவு பொறுப்பாளர் மூலம் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரி ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பின் மூலம் முன்வைக்கப்பட்டுள்ளது. எனினும் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர் ஒருவருடன் இவ்வாறு தொலைபேசியில் உரையாட அனுமதி வழங்க முடியாது என்று அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் கோரிக்கை குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு ரணிலின் பாதுகாப்பை பொறுப்பேற்றுள்ள தனிப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு அதிகாரியால் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அந்த போலீஸ் அதிகாரியிடம் விசாரணை நடத்திய பின்னர் முன்னாள் ஜனாதிபதியிடமும் விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தற்காலிக பின்னடைவுக்காக நாம் நிரந்தர வெற்றியை இழக்க முடியாது. பரப்புரை கூட்டத்தில் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. தற்காலிக பின்னடைவுகளுக்காக நாம் நிரந்தர வெற்றியை இழக்க முடியாது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலை முன்னிட்டு கரைச்சி பிரதேச சபையின் உதயநகர் வட்டார வேட்பாளர்களை ஆதரித்து நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், தமிழின படுகொலைக்கான நீதியை கோரி பெற்று எமது அரசியல் இலக்கை அடையும் வரை தொடர்ந்து போராட வேண்டிய நிர்பந்தத்திலுள்ள நாம் காலச்சூழலும் களச்சூழலும் தந்திருக்கும் தற்காலிக பின்னடைவுகளை காரணம் காட்டி நிரந்தர வெற்றியை இழக்கும் நிலைக்கு வந்துவிடக்கூடாது. அரசியல் களத்தின் உள்ளும் புறமும் எத்தனை பெரும் சவால்கள் எழுந்தாலும் இலக்கு நோக்கிய எம் பாதையும் பயணமும் அறம் சார்ந்ததாக அமையுமானால் அடைய வேண்டிய அரசியல் உரித்துகளை அடைந்தே தீருவோம் என்றார்.
தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட வாலிபர் முன்னணி தலைவரும் வேட்பாளருமான குணபாலசிங்கம் குணராஜ் தலைமையில் கட்சியின் மூத்த உறுப்பினரும் வேட்பாளருமான கணேச துரைலிங்கம் உள்ளிட்ட உதயநகர் வட்டார வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற மேற்படி கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை செயலாளர் வீரபாகு விஜயகுமார், கரைச்சி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளரும் வேட்பாளருமான அருணாச்சலம் வேளமாளிகிதன், வேட்பாளர்களான சாலினி சாருகன், ராசதுரை ஜெயசுதர்ஷன், யோகேஸ்வரன் நிரோஜன் மற்றும் கட்சியின் வட்டார கிளை உறுப்பினர் தர்மராசா ஸ்ரீதரன் ஆகியோர் உரையாற்றியிருந்ததுடன் வட்டார கிளை உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சஹ்ரான் 15 தற்கொலை குண்டுதாரிகளை பயிற்றுவித்தார் என பிள்ளையான் தெரிவித்துள்ளார். தற்கொலை குண்டுதாரிகளை பயிற்றுவிப்பதற்காக சஹ்ரான் தனியான பயிற்சி வகுப்புகளை நடத்தியதாகவும் காத்தான்குடி பிரதேசத்தில் 2018ஆம் ஆண்டு டிசம்பரில் சஹ்ரானால் நடத்தப்பட்ட இந்த வகுப்பில் சுமார் 15 பெண்கள் கலந்து கொண்டதாகவும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனும் பிள்ளையான் குறிப்பிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கார்டியன் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் குறித்து அவர் எழுதியுள்ள ஈஸ்டர் படுகொலை என்ற நூலில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட ஒரு பெண் கைது செய்யப்பட்டதன் மூலம் இந்த தகவல்கள் வெளிவந்தன. மாவனல்லை பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய மொஹம்மட் இப்ராஹிம் சைட்டா என்பவர் இவ்வாறு கைது செய்யப்பட்ட பின்னரே இந்த தகவல்கள் தெரிய வந்தன என்று பிள்ளையான் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பெண் உட்பட மேலும் 14 பெண்கள் அந்த பயிற்சியில் கலந்து கொண்டதாக கைது செய்யப்பட்ட யுவதி தெரிவித்திருந்தார். அந்த யுவதியிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களில் மிக முக்கியமான தகவல் என்னவென்றால், தற்கொலை குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் சஹ்ரான் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டது பற்றிய தகவல்கள் என்று அக்காலத்தில் போலீஸ் ஊடக பேச்சாளராக கடமையாற்றிய அஜித் ரோஹன குறிப்பிட்டதாக அந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 2019இல் நடந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் சாய்ந்தமருது பிரதேசத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் இந்த 15 பெண்களில் 5 பேர் உயிரிழந்ததுடன் 3 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எஞ்சிய 7 பேர் பயங்கரவாத விசாரணை பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் ரோஹன தெரிவித்திருந்தார். பியாத் என்று கூறப்படும் தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு சத்திய பிரமாணம் செய்து கொண்டது தொடர்பான தகவலே அந்த பெண்ணிடமிருந்து பெறப்பட்ட மிக முக்கியமான தகவல் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்ததாக அந்த நூலில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வஹாபிசத்தின் பரவல் குறித்து நீண்ட ஆய்வை மேற்கொள்ளும் நூலாசிரியர் சுமார் 1990ஆம் ஆண்டு முதல் கிழக்கு மாகாணத்தில் வஹாபிசத்தால் ஈர்க்கப்பட்ட குழுக்கள் பல்வேறு வன்முறை செயல்களில் ஈடுபட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
ஈஸ்டர் தாக்குதல் என்பது நான் சிறையில் இருந்த காலத்தில் எனது எந்த தொடர்பும் இன்றி நடந்த ஒரு சம்பவம். இத்தகைய கொடூரமான சம்பவத்துடன் என்னை தொடர்பு படுத்தி மேற்கொள்ளப்பட்டுள்ள மோசடி ஆதாரமற்றது என்றும் அரசியல் உள்நோக்கத்துடன் இது மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் நான் திட்டவட்டமாக கூற விரும்புகிறேன் என்று பிள்ளையான் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளாட்சி தேர்தல் சூடு. அனுரகுமார இன்று வடக்கில் பிரச்சாரம். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று வடக்கு மாகாணத்தில் உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அவர் மன்னார் மற்றும் யாழ்ப்பாணத்தில் பல தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் உரையாற்ற உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த உள்ளாட்சி தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தி கட்சி இந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளது. பொய் ஏமாற்று மூலம் மக்களை அச்சுறுத்தி வாக்குவேட்டை நடத்தும் அனுர அரசு, சஜித் குற்றச்சாட்டு. தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மட்டுமே நிதி ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி அநுர அச்சுறுத்தல்களை விடுத்து வருகின்றார். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அரசு நிதியில்லாமல் உகந்த சேவையை பெற்றுத் தருவோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதையும் சரியாக செய்ய தெரியாது, பொய்யும் ஏமாற்றுமே தொடர்ந்து வருகின்றது. அரசும் ஜனாதிபதியும் மக்களை அச்சுறுத்தி வருகின்றனர். JVP உறுப்பினர்களுக்கு மாத்திரமின்றி முழு மக்களுக்கும் சேவையாற்றுவதே ஜனாதிபதியின் பொறுப்பாகும். எனவே இந்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியை மக்களின் வாக்கு பலத்தால் வெற்றி பெற செய்யுமாறு மக்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டார். பொத்துவில் தேர்தல் தொகுதியில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், எமது நாட்டு மக்கள் JVPயையும் திசை காட்டியையும் ஆதரித்து ஆட்சியை வழங்கினர். வளமான நாட்டை கட்டியெழுப்புகின்றோம் என்று கூறினர். ஆனால் இன்று இந்த அரசு முன்வைத்த கொள்கை பிரகடனத்தில் தெரிவித்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. ஊழல்வாதிகளை பிடிப்போம் என்றனர். போதுமான எந்த ஏற்பாடுகளும் இதுவரையில் இல்லை. பொருட்களின் விலைகள் அதிகரித்து வருமானம் குறைந்துள்ள நிலையில் லட்சக்கணக்கான மக்கள் தமது மூன்று வேளை உணவையும் பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து வருகின்றனர். வறுமை அதிகரித்து வருமான மூலங்கள் குறைந்து வாழ்வாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ள நிலையில் இந்த அரசு பொய் மோசடிகளை கோலோச்சி மக்களை ஏமாற்றி வருகின்றது என்றார்.
அமெரிக்க வரி விலக்கு 28 நாடுகள் பட்டியலில் இலங்கையின் பெயர் இல்லை. அமெரிக்க அதிபர் விதித்துள்ள புதிய வரிகளிலிருந்து உலகின் ஏழ்மையான மற்றும் சிறிய நாடுகளை விலக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை கோரியுள்ளது. அவ்வாறு செய்யாவிட்டால் அந்நாடுகளின் பொருளாதாரம் கடுமையான ஆபத்தில் சிக்கும் என்று அந்த அமைப்பின் சமீபத்திய அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
அந்த அறிக்கையில் அமெரிக்காவின் பரஸ்பர வரி முறையிலிருந்து விலக்களிக்கப்பட வேண்டிய உலகின் ஏழ்மையான மற்றும் சிறிய 28 நாடுகளை அடையாளம் கண்டுள்ளது. இருப்பினும் அந்த 28 நாடுகளில் இலங்கை இடம்பெறவில்லை. அமெரிக்கா அதிக வரி விகிதங்களை விதித்துள்ள அந்த 28 நாடுகளின் அளவு மற்றும் மிதமான ஏற்றுமதி அளவுகளை கருத்தில் கொண்டு அந்த நாடுகளால் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஐக்கிய நாடுகள் சபை கருதுகிறது.
நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் இருவேறு தீர்ப்புகள். உயர்நீதிமன்றத்தை நாடி தீர்வை பெற்றுத் தருக, சட்டமா அதிபரிடம் சுமந்திரன் வலியுறுத்து. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்களில் பிறப்புச் சான்றிதழ் அத்தாட்சிப்படுத்தல் மற்றும் சத்தியக்கடதாசி குறைபாடுகள் என்பவற்றுடன் தொடர்புடைய வகையில் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் உயர்நீதிமன்றமும் மேன்முறையீட்டு நீதிமன்றமும் இருவேறு தீர்ப்புகளை வழங்கியிருக்கும் நிலையில் இது சமச்சீரற்ற தேர்தல் ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பை தோற்றுவித்திருக்கின்றது. எனவே இது குறித்து சட்டமா அதிபர் உடனடியாக உயர்நீதிமன்றத்தை நாடி உரிய தீர்வை பெற்றுத்தர வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது கட்சியின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களில் மாந்தை மேற்கு பிரதேச சபையிலே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு மாத்திரம் ஆரம்பத்தில் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக நாம் உயர்நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தோம். அவ்வாறு மேலும் பலர் எழுத்தாணை மனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். இருப்பினும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிரானதாக இருந்தால் அதற்குரிய எழுத்தாணை மனு உயர்நீதிமன்றத்திலும், தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கு எதிரானதாக இருந்தால் அதற்குரிய எழுத்தாணை மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதற்கு முன்னைய சந்தர்ப்பங்களில் மனுதாரர்கள் இரண்டு நீதிமன்றங்களுக்கும் சென்று நிவாரணங்களை பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் இம்முறை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பில் ஒரு பூர்வாங்க ஆட்சேபனை எழுப்பப்பட்ட போது இம்மனுக்கள் தெரிவத்தாட்சி அலுவலர்களின் தீர்மானம் தொடர்பானது என்பதால் அது குறித்து ஆராய்வதற்கான நியாயாதிக்கம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கே இருப்பதாக கூறி உயர்நீதிமன்றம் அந்த வழக்குகளை நிராகரித்தது. அவ்வாறு நிராகரித்த உடனேயே நாங்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு சென்று எமக்கான நிவாரணத்தை பெற்றுவிட்டோம். அதன்படி நாம் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கும் போட்டியிடுகின்றோம். அதேவேளை மேலும் சிலர் உயர்நீதிமன்றத்திலோ அல்லது மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலோ எழுத்தாணை மனுக்களை தாக்கல் செய்யாமல் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றார்கள்.
தமிழ் மக்களை எம்மிடம் இருந்து பிரிக்கவே முடியாது, அமைச்சர் விஜித ஹேரத் திட்டவட்டம். வடக்கு தமிழ் கட்சியினர் எம்மை விமர்சிப்பதால் அவர்கள் எதனையும் சாதிக்க முடியாது. இந்த விமர்சனங்களால் எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க தமிழ் கட்சியினரால் முடியாது. இவ்வாறு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வடக்கு தமிழ் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு அமோக ஆதரவை வழங்கியுள்ளார்கள். இந்த நிலையில் அந்த மக்கள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் எமது கட்சிக்கு ஆதரவு வழங்குவதை தடுக்கும் வகையில் வடக்கு தமிழ் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் நான் உள்ளிட்ட எமது கட்சியின் உறுப்பினர்களை தற்போது விமர்சித்து வருகின்றார்கள். இந்த விமர்சனங்களால் அவர்கள் எதனையும் சாதிக்க முடியாது. எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க அவர்களால் முடியாது. ஏனெனில் வடக்கு தமிழ் மக்கள் விழிப்புடன் இருக்கின்றார்கள். இந்த மக்களின் அரசியல் பொருளாதார ரீதியிலான கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றுவோம். எம்மை நம்பி வரும் மக்கள் எவரையும் நாம் கைவிட மாட்டோம் என்று குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையானின் வழக்கறிஞராக கம்மன்பில நியமனம். இது மோசமான குற்றங்களின் தீவிரத்தை காட்டுகின்றது, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டு. பிள்ளையானின் வழக்கறிஞராக உதய கம்மன்பில நியமிக்கப்பட்டதன் மூலம் கடந்த காலங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் கொலைகள் எவ்வளவு தீவிரமானவை என்பது தெளிவாகின்றது என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அதன்போது தொடர்ந்து கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த நாட்டில் உதய கம்மன்பில வழக்குகளுக்காக ஆஜராகியமையை பொதுமக்கள் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. ஆனால் பிள்ளையான் தனது வழக்கறிஞராக கம்மன்பிலவை தேர்ந்தெடுத்துள்ளார். பிள்ளையானின் வழக்கையும் கம்மன்பில கையில் எடுத்துள்ளார். இவை வெறும் அரசியல் படுகொலைகள் அல்ல, இவை ஒரு பெரிய வலையமைப்புக்குள் செயற்படுத்தப்பட்ட விடயங்களாகும். தற்போது இந்த நூல்பந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்ந்து வருகின்றது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இப்போது சுறுசுறுப்பாகி முன்னர் மறைக்கப்பட்ட கோப்புகளை மீட்டெடுத்து வருகின்றது. குற்றவாளிகள் மீது வழக்கு தொடரப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களமும் வழக்குகள் மற்றும் குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்யும் பணியை தொடங்குகின்றது. அனைத்து சட்ட தேவைகளும் தொடர்புடைய நிறுவனங்களால் பூர்த்தி செய்யப்படுகின்றன. அதற்கு அரசு தேவையான வசதிகளை மட்டுமே வழங்கி வருகின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
தானியக்க முறையில் மூடிய காரின் கதவு, மூச்சு திணறி இரு பிள்ளைகள் உயிரிழப்பு. தெலங்கானாவில் தாய் மாமாவின் திருமணத்திற்குச் சென்ற இடத்தில் காருக்குள் விளையாடிய இரு சிறுமிகள் மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
5 வயதான தன்மயஸ்ரீயும் 4 வயதான அபிநயஸ்ரீயும் தங்கள் தாய்மாமாவின் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக குடும்பத்துடன் சென்றபோது ஹுயுண்டாய் காருக்குள் சிறுமிகள் விளையாடிக் கொண்டிருந்த சமயம் தானியக்க முறையில் இயங்கும் அக்காரின் கதவுகள் தானாக பூட்டிக் கொண்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. நீண்ட நேரமாக குடும்பத்தினர் கவனிக்காத நிலையில் காருக்குள் மூச்சு திணறி அவர்கள் உயிரிழந்துள்ளனர். பிள்ளைகளை காணாமல் வேறு இடங்களில் பெற்றோர் தேடி அலைந்த பின்னர் உறவினர் ஒருவர் காருக்குள் பிள்ளைகள் நினைவிழந்த நிலையில் இருப்பதைக் கண்டுள்ளார். கார் கதவுகளின் கண்ணாடிகளை உடைத்து அச்சிறுமிகளை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது குழந்தைகளை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்தனர். பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் கவனிக்க வேண்டியவை: நிறுத்திய காரில் குழந்தைகளை ஒருபோதும் தனியாக விட வேண்டாம், சில வினாடிகளாக இருந்தாலும் கூட. தானியக்க பூட்டு வசதியுள்ள புதிய கார்களில் பிள்ளைகள் யாருக்கும் தெரியாமல் உள்ளே சிக்கிக் கொள்வதற்கான அபாயம் இருக்கிறது. கார் பூட்டும் முன் உள்ளே யாரும் இல்லையா என்பதை சரிபார்க்கவும். கார் சாவியை பிள்ளைகளுக்கு எட்டாத இடத்தில் வையுங்கள். பிள்ளைகளுக்கு வாகன பாதுகாப்புகள் குறித்து சொல்லிக் கொடுங்கள். ஒரு சிறிய கவனக்குறைவு வாழ்நாள் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். கவனமாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள். நம் பிள்ளைகளை பாதுகாப்போம்.
டொனால்ட் ட்ரம்பின் வெறித்தனமான வரி உயர்வு, சீன பொருட்களுக்கு 245% வரி விதிப்பு. அமெரிக்கா சீன இறக்குமதி பொருட்களுக்கு 245% வரை வரி விதித்துள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான அதிகரிக்கும் வர்த்தக போரின் ஒரு பகுதியாகவும் சீனாவின் முந்தைய வர்த்தக நடவடிக்கைகளுக்கு பதிலடியாகவும் அமைந்துள்ளது. குறிப்பாக விமானம், பாதுகாப்பு, மின்னணுவியல் போன்ற முக்கிய தொழில்களுக்கான உயர் தொழில்நுட்ப பொருட்கள் மற்றும் அரிய கனிமங்களுக்கான வரி உயர்வு மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் இதில் அடங்கும். முன்னதாக சீன பொருட்களுக்கு 145% வரியும் அமெரிக்க ஏற்றுமதிக்கு சீனா 125% எதிர்வினையாற்றும் வரியும் விதித்திருந்தது. இந்த புதிய அதிகரிப்பு தொடரும் வர்த்தக பதட்டங்களுக்கு மத்தியில் சீனாவுக்கு பொருளாதார அழுத்தம் கொடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. வெளிநாட்டு கனிமங்கள் மற்றும் விநியோக சங்கிலி ஆபத்துக்களை சார்ந்திருப்பதன் தேசிய பாதுகாப்பு காரணங்களால் இந்த நடவடிக்கை நியாயப்படுத்தப்பட்டுள்ளது. சீனா இதற்கு பதிலளிக்கும் விதமாக வெறித்தனமாக எண்களை வைத்து விளையாடும் ஒரு தலைவரின் வர்த்தக போரின் பாதகமான விளைவுகள் குறித்து எச்சரித்துள்ளது. இருப்பினும் இந்த அதிக வரி விதிப்புகளால் நுகர்வோர் விலை உயர்வு, உலகளாவிய விநியோக சங்கிலி சீர்குலைவு மற்றும் உலக பொருளாதாரத்தில் பாதகமான விளைவுகள் ஏற்படலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மின்னணு சாதனங்கள், நுகர்வோர் பொருட்கள் மற்றும் உற்பத்தி துறைக்கு முக்கியமான மூலப்பொருட்களின் விலை உயர வாய்ப்புள்ளது. சீனாவின் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளுக்கு பதிலடியாகவே இந்த வரி விதிப்பு நடவடிக்கை அவசியம் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. குறிப்பாக சீனாவின் அரசு உதவி, தொழில்துறை ஆதரவு மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டுக்கான பெரும் உதவிகள் சுதந்திரமான மற்றும் நியாயமான வர்த்தகத்தை சீர்குலைப்பதாக அமெரிக்க அரசு கூறுகின்றது. இந்த மோதல் நீண்ட காலத்திற்கு நீடிக்கக்கூடும் என்றும் அடுத்த சில மாதங்களில் மேலும் பதிலடி நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்றும் பொருளாதார ஆய்வாளர்கள் கணிக்கின்றனர். இதற்கிடையில் உலகளாவிய சந்தைகள் இந்த நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. மேலும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு முடிவுகளில் இதன் தாக்கத்தை மதிப்பிடுகின்றன. உலகின் மிகப்பெரிய இரு பொருளாதாரங்களுக்கு இடையிலான இந்த மோதல் உலக பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மை, சர்வதேச வர்த்தகம் மற்றும் பல நாடுகளின் பொருளாதார எதிர்காலத்திற்கு குறிப்பிடத்தக்க ஆபத்தை ஏற்படுத்துகிறது. எனவே சர்வதேச சமூகம் இரு நாடுகளும் விரைவில் அமைதியான தீர்வை எட்ட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றது. என்விடியாவுக்கு புதிய சிக்கல், 7.3 பில்லியன் டாலர் இழப்பு. அதிவேக உயர் ரக சில்லுகளை தயாரிக்கும் என்விடியாவுக்கு புதிய சிக்கல் எழுந்துள்ளது. அமெரிக்க அரசாங்கம் என்விடியாவின் H20 ரக சில்லுகளை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய கட்டுப்பாடு விதித்துள்ளது. இதனால் 7.3 பில்லியன் வெள்ளி இழப்பை அந்நிறுவனம் எதிர்கொள்ளக்கூடும். H20 ரக சில்லுகளை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய தனியாக உரிமம் பெற வேண்டும் என்று என்விடியா நிறுவனத்திற்கு அமெரிக்க அரசாங்கம் திங்கட்கிழமை உத்தரவிட்டது. H20 ரக சில்லு தயாரிக்க பல பில்லியன் டாலர் கட்டமைப்புக்கு என்விடியா செலவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அரசாங்கத்தின் நடவடிக்கையால் இது அந்நிறுவனத்திற்கு பெரிய அடியாக அமைந்துள்ளது. இந்த அறிவிப்புகளால் என்விடியாவின் பங்குகள் விலை கிட்டத்தட்ட 6 விழுக்காடு சரிந்தது. என்விடியாவுக்கு போட்டியாக செயல்படும் அட்வான்ஸ்ட் மைக்ரோ டிவைசஸ் நிறுவனத்தின் பங்குகளும் சரிந்தன. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர்கள் உடனடியாக எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. தற்போது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களில் சீனா ஆதிக்கம் செலுத்த தொடங்குவதால் அதை கட்டுப்படுத்தும் நோக்கில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் செயல்பட தொடங்கியுள்ளது. இதற்கிடையே அமெரிக்க அரசாங்கத்தின் நடவடிக்கை ஏமாற்றம் தருவதாக என்விடியா தெரிவித்துள்ளது. சீனாவை கட்டுப்படுத்துவதாக எண்ணி அமெரிக்கா அதன் சொந்த நிறுவனங்களுக்கு தடையாக இருப்பதாக அது கவலை தெரிவித்தது. சீனாவுக்கு அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்றது. சீனாவுக்கு எதிராக வரி விதிப்பை அமெரிக்கா அதிகரித்துள்ளது. அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீனாவும் வரி விதிப்பை அதிகரித்துள்ளது.
நாற்றுப்பண்ணையை பார்வையிட்ட ஆளுநர். கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவிலுள்ள கிரீன் லேயர் அமைப்பின் நாற்றுப்பண்ணையை வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் நேற்று புதன்கிழமை நேரில் சென்று பார்வையிட்டார். அங்கு உற்பத்தி செய்யப்படும் மரக்கன்றுகளை ஆளுநர் பார்வையிட்டதுடன் எதிர்காலத்தில் அந்த அமைப்பு முன்னெடுக்க உள்ள திட்டங்கள் தொடர்பிலும் நிறுவனத்தினருடன் கலந்துரையாடினார். இதன்போது கோப்பாய் பிரதேச செயலர் ச. சிவஸ்ரீயும் இணைந்திருந்தார். நீதிமன்ற உத்தரவை கட்சிகளிடம் கோருகின்றது தேர்தல் ஆணையம். மனுக்கள் தீர்ப்புகளின் நகல்களை வழங்க வேண்டுகோள். உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்களில் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பாக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு தேசிய தேர்தல் ஆணையம் ஓர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக ஏதேனும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மனுக்கள் மற்றும் தீர்ப்புகளின் நகல்களை வழங்குமாறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் செயலாளர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டுள்ளது. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தத்தமது மனுக்கள் மற்றும் தீர்ப்புகளை சம்பந்தப்பட்ட மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் ஒப்படைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளன. மே 6, 2025 அன்று திட்டமிடப்பட்டிருந்த தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட பல வேட்புமனுக்கள் பிறப்பு சான்றிதழ்களின் சான்றளிக்கப்பட்ட நகல்களை சமர்ப்பிக்காதமை, முறையாக உறுதிமொழி எடுக்காதமை மற்றும் பிறப்பு சான்றிதழ்களின் நகல்களை மட்டுமே சமர்ப்பித்தமை ஆகியவற்றின் அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டன. இருப்பினும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முன்னர் நிராகரிக்கப்பட்ட 70க்கும் மேற்பட்ட வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த மனுதாரர்களையே விவரங்களை சமர்ப்பிக்கும்படி தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியிருக்கின்றது. சீன செயலிகளை மொய்க்கும் அமெரிக்க மக்கள். மலிவு விலையிலான கைப்பை, யோகாசன ஆடை, பணப்பை போன்றவற்றை வாங்க அமெரிக்கர்கள் சீன மின்வணிக தளங்களை மொய்த்து வருகின்றனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அண்மைய இறக்குமதி வரி உயர்வு அறிவிப்பால் உள்ளூர் மின்வணிக தளங்கள் விலைகளை உயர்த்திவிடும் என்ற அச்சம் மக்கள் மத்தியில் நிலவுவதே இதற்கு காரணம். TH gate போன்ற செயலிகளை பதிவிறக்கம் செய்வதில் அமெரிக்கர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அமெரிக்காவின் ஆப்பிள் ஆப் ஸ்டோர் வழியாக பதிவிறக்கம் செய்யப்பட்ட செயலிகளின் பட்டியலில் TH gate இரண்டாம் இடத்திற்கு முன்னேறியுள்ளது. டுன்ஹுவாங், அலிபாபா குழுமத்தின் தாவ்பாவ், ஷேன் போன்ற சீன செயலிகளும் அமெரிக்காவில் அதிகமாக பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளன. சீன விநியோகிப்பாளர்களும் உற்பத்தியாளர்களும் டிக்டாக் வழியாக தங்கள் தயாரிப்புகள் குறித்த காணொளிகளை பகிர்ந்து வெளிநாட்டவர்களை ஈர்க்க முயல்கின்றனர். ஐரோப்பாவின் முன்னணி வணிக சின்ன கைப்பைகளும் ஆடைகளும் சீனாவில்தான் தயாரிக்கப்படுவதாக அக்காணொளிகள் கூறுகின்றன. அத்துடன் அது குறித்த இணையதளங்களையும் தொடர்பு விவரங்களையும் அவை பட்டியலிடுவதால் வாடிக்கையாளர்கள் நேரடியாக அந்த வணிகர்களிடம் தங்களது தேவைகள் குறித்த பணிப்புகளை முன்வைக்க முடிகின்றது.
புதிய அரசமைப்பு மூலம் நிரந்தர தீர்வு கிடைக்கும், நீதி அமைச்சர் உறுதி. புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் நாட்டு மக்களின் அபிலாஷைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு புதிய அரசமைப்பின் ஊடாக முரண்பாடற்ற நிரந்தர தீர்வை நிச்சயம் பெற்றுக் கொடுப்போம். இவ்வாறு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். புதிய அரசமைப்பு உருவாக்கம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டம் குறித்து ஊடகங்களிடம் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். இந்த சட்டத்திற்கு எதிராகவே நாங்கள் செயற்பட்டோம். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கும் நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் புதிய சட்டத்தை இயற்றுவதற்கும் கடந்த அரசுகள் மேற்கொண்ட பணிகள் குறித்து தீவிர கரிசனை கொண்டுள்ளோம். தேசிய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு தொடர்பான சட்டம் இயற்றப்படும். நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்ஷகுலரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட குழு கடந்த வெள்ளிக்கிழமை கூடியது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது அரசின் கொள்கை. ஆகவே இந்த சட்டத்தை ரத்து செய்து ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை முன்னிலைப்படுத்தும் வகையில் புதிய சட்டத்தை உருவாக்குவதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்பதை குறித்த குழுவின் முன்னிலையில் வெளிப்படுத்தியுள்ளேன். புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் நாட்டு மக்களின் அபிலாஷைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு புதிய அரசமைப்பினூடாக நிரந்தர தீர்வை நிச்சயம் பெற்றுக் கொடுப்போம். காலம் காலமாக தொடரும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காகவே வடக்கு கிழக்கு மக்கள் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவுக்கு சிறப்பு ஆணை வழங்கியுள்ளார்கள். பொருளாதார ஸ்திரப்படுத்தலுடன் புதிய அரசமைப்பு உருவாக்கத்துக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கும் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம் என்றார். இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.